South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் திரு piyush manush அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி.
தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய திருபுவனம் மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோயில் காவலாளி அஜித்குமாரனுடைய காவல் மரணம் தான். அதை குறித்து ஏற்கனவே நீதிமன்றம் வழக்காட மன்றத்துல நம்ம நடந்த விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்தோம். நீதிபதி வந்து ஒரு அரசே தன்னுடைய சிட்டிசனை வந்து மர்டர் பண்ணிருக்கீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு நீதிபதி. இது ஒரு புறம். இன்னொரு பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலின் அஜித்குமாரனுடைய தாயார் கிட்ட சாரி கேட்டதை, மன்னிப்பு கேட்டதை அந்த வீடியோ நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்த கட்டமாக இந்த வழக்கு சிபிஐ கிட்ட மாற்றி இருக்கு. இப்ப எப்படி நம்ம பார்க்கிறது? இன்னொரு புறம் இதுல நடந்த பல விஷயங்கள் நம்ம சமூக வலைதளங்களை பார்த்துக்கிட்டே இருக்கோம் தொடர்ச்சியாக. நீங்க எப்படி இதை வழக்க பார்க்கறீங்க?
பாருங்க, தமிழ்நாட்டுல வந்து இது வரைக்கும் ஒரு நாலு வருஷத்துல இருபத்தி நாலு இருபத்தஞ்சு டெத்ஸ் நடந்திருக்கு லாக்அப்ல. கண்டிப்பா நடக்கக்கூடாது. ஆனா இந்த இந்தியனோட இந்தியாவோட இந்த அரசியல் சிஸ்டம் இருக்குல்ல, போலீசிங் சிஸ்டம், அரசியல் சிஸ்டம், இதுல இன்னெவிட்டபிளா வந்து நிறைய ஃபிளாஸ் இருக்கு. இது இது பிரிட்டிஷ்ல இருந்து வந்த போலீசிங் சிஸ்டம், அது அப்படியே கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. நீங்க பேர் வேணா மாத்திரலாம். இப்போ வந்து ஐபிசிக்கு பதிலாக பிஎன்எஸ்எஸ் அது போட்டிருக்கலாம். பட் ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லை. இன்னும் போலீஸ் எம்பவர் பண்ணியிருக்காங்க, போலீஸோட கொடூரத்தை எம்பவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தியா வைஸ் பாத்தீங்கன்னா அதிகமான கஸ்டோடியல் லாக்அப் டெத் வந்து உத்தரப்பிரதேசில் நடக்குது. Five hundred and forty something நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. என்சிபிசிஆர் டாட்டா இது பார்லிமெண்ட் சொல்லப்பட்டது. தமிழ்நாட்டுல இந்த அளவுக்கு உயிருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது ரொம்ப பெருமையா இருக்கு ஆக்சுவலா ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஸ்டாலின் வந்து நாலஞ்சு வருஷத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கலாம்.
ம்.
அதுக்கு ஒரு கடுமையான ஒரு கண்டனை இது இந்த காணொலி மூலியமா. ஏன்னா நீங்க என்ன மாதிரி சிஸ்டமேட்டிக் சேஞ்ச் கொண்டு வந்தீங்க? நீங்க இந்தியாவோட ஒப்பீடாதீங்க. உத்தரப்பிரதேஷ்ல நடக்கலையா, பீகார்ல நடக்கலையா, மத்திய பிரதேஷ்ல நடக்கலையா? அங்கெல்லாம் hundreds of people are dying. மத்திய பிரதேஷ்ல முன்னூத்தி ஐம்பது, உத்தரப்பிரதேஷ்ல ஐநூறுக்கு மேல தாண்டிடுது கஸ்டோடியல் கஸ்டோடியல் டெத்து. இது ஒப்பிட்டு இப்படி பார்க்க தேவையில்லை. தமிழ்நாட்டுல நீங்க நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு வந்து, நீங்க தமிழ்நாட்டுக்காக இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் நடக்கக்கூடாதுன்னா என்ன பண்ண வேண்டியது இருக்கு? ஏன் நடக்குது? ஃபர்ஸ்ட் கஸ்டோடியல் டார்ச்சர் ஏன் நடக்குது? ரொம்ப ஈஸியான வழி, ஒருத்தரை புடிச்சிட்டு குற்றவாளியா வந்து ஒத்துக்க வைக்கிறது வந்து அடிதான் ஒரு ஈஸியான வழி. நீங்க ஃபாரன்சிக் இன்வெஸ்டிகேஷன் பண்ண தேவையில்லை, நீங்க டீட்டெயில்டா இன்வெஸ்டிகேஷன் பண்ண தேவையில்லை, சயின்டிபிக் அப்ரோச் தேவையில்லை, இது எதுவுமே தேவையில்லை.
பத்துல ஒன்பது பேர் வந்து ஒத்துக்குவான், நான் தான் குற்றம் பண்ணேன்ட்டு, அந்த அடியிலிருந்து தப்பிக்க. நீங்க அடிச்சுட்டே இருந்தீங்க வச்சுக்கோங்க, ஒன்பது பேர் ஒத்துக்குவான்.
ம்.
சரி ஏதோ நஷ்டம் கிஷ்டம் ஆயிடுச்சு, சரி போட பணத்தாச்சு கொடுத்துட்டு போயிடலான்னுவான். ஏதோ ஒரு அவங்க வீட்டுல இருக்கிற தங்கத்தை எடுத்து கொடுத்துருவாங்க. இது ஃபால்ஸ் கேஸ் வேற போல இருக்கு போல.
ம். அதாவது யாரு கேஸ் கொடுத்தாங்களோ அவங்கள முதல்ல விசாரிச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு பார்வையும் இதுல இருக்கு.
ஏன்னா
முழுமையா விசாரிச்சீங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு.
ஆமா, ஒரு நிக்கிதா வந்து அந்த அந்த நிக்கிதா அந்த அம்மா சொல்லுது. ஆக்சுவலி நிறைய பேர் ஐ விட்னஸ் வந்து தகராறாச்சு அஜித் குமாருக்கும் நிக்கிதாக்கும்.
ம்.
ஏதோ வீல் சேர் சம்பந்தமா ஏதோ அவருக்கு காசு கேட்ட மாதிரி ஏதோ தகராறாச்சு, நான் உன்னை என்ன பண்றேன்னு சொல்லிட்டு தான் அந்த அம்மா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு.
ம்.
அதுல பின்னி எடுத்திருக்காங்க. இது பல ஐ விட்னஸ் அக்கௌண்ட் சொல்லுது. Verify to be verify. So by chance தங்கமே அதுல இல்ல. அந்த அம்மாவோட கால் ரெக்கார்ட் செக் பண்ண தெரிஞ்சிடும், யாரோ ஐஏஎஸ் ஆபீசர்கள்லாம் பேசியிருக்கா செக்ரட்டரியேட்ல.
ஓகே.
அது வெளியே வந்துட்டோம். அது ஓப்பனா இன்வெஸ்டிகேஷன்ல வெளியே வந்துட்டோம். இப்போ சிபிஐக்கு போயிடுச்சு. Let us see how it happens. But கொடுமை என்னன்னா, இந்த இருபத்தஞ்சு டெத்துக்கும் நார்மல் இன்வெஸ்டிகேஷன் நடுவுல ஆயிரத்தெட்டு மக்களை வந்து தினசரி துன்படுத்திட்டு இருக்காங்க ஸ்டேஷன்ல, காவல் நிலையத்துல. ஆயிரத்தி ஐநூறு காவல் நிலையங்கள் இருக்கு தமிழ்நாட்டுல. நீங்க ஆவரேஜா ஒருத்தர் கூட அடி வாங்குறாரு வச்சுக்கோங்க ஒரு காவல் நிலையத்துல, தினசரி ஆயிரத்தி ஐநூறு பேர் அடி வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு மினிமம் ஃபிகர் சொல்றேன்னா. சோ இது எப்படி திருத்துறது? இன்னும் எம்பவர் பண்ணுங்க போலீஸ, ஸ்டேஷன்ல அடிக்குவேட் ஃபோர்ஸ் போடுங்க. விஐபி பந்தோபஸ்து, கோயில் பந்தோபஸ்துக்கு கண்டினியூஸா ப்ரெஷர் போடாதீங்க. பண்டிகை பந்தோபஸ்து, கோயில் பந்தோபஸ்துக்கெல்லாம் ஒரு தனி டீம் ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இன்வெஸ்டிகேஷன் டீமை இதுல டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஒரு ஒரு விங் இருக்குல்ல, cyber crime, crime, law and order, அது அதுக்காக மட்டும் வேலை செய்யட்டும். அண்ட் ஃபாரன்சிக் டீமை ஸ்ட்ராங் பண்ணுங்க. சார்ஜ் ஷீட்டை தொண்ணூறு நாள்ல ஏன் போடலன்னு கேளுங்க, ஏன் ஒர்க் ப்ரெஷர் இவ்வளவு இருக்குன்னு கேளுங்க. சார்ஜ் ஷீட் சயின்டிபிக்கா போட வைங்க, ப்ரூஃபோட போட வைங்க, கோர்ட்ல கன்விக்ஷன் வாங்கி கொடுங்க, தண்டனை குறைஞ்சிரும். பாரபட்ச பார்க்காதீங்க, பணக்காரன் ஏழை பாரபட்ச பார்க்காதீங்க. இப்ப அண்ணாமலை மேல கேஸ் கொடுத்துருக்கோம், ஒரு சமன் கொடுக்கல அண்ணாமலைக்கு. இங்க கேஸ் கொடுக்காமே இந்த அஜித் குமார பிரிச்சுட்டாங்க, மேய்ச்சுட்டாங்க ஃபுல்லா, மனுஷன் செத்தே போயிட்டார்.
ஜக்கி மேல க்ளோஸ் க்ளோசர் ரிப்போர்ட் கொடுக்குது போலீஸ், ஜக்கியை விசாரிக்காம. ஜக்கியோட பேர் கூட மென்ஷன் பண்ணல க்ளோசர் ரிப்போர்ட்ல. ஒரு கம்ப்ளைண்ட் ஜக்கி மேல கொடுக்குறேன்னா, ஜக்கி இந்த குற்றத்தை செஞ்சிருக்காரு, இது பாருங்க அவரே ஒப்புத்து கொண்டு ஒப்புக்கொண்டாரு, இமெயில்ல ஒப்புக்கொண்டாருன்ட்டுக்கிறேன். அதுக்கு என்ன சொல்றாங்க? ஜக்கி பேரே சொல்லாம கேஸ் மூடுறாங்க. அப்ப நீங்க பணக்காரங்க ஏழைக்கு ஒரு சட்டம், பணக்காரனுக்கு ஒரு சட்டம் வச்சிருந்தீங்க, தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும். ஏன்னா இப்ப இந்த பணக்காரனுக்காக எவனோ ஒருத்தன் மேல இருந்து போன் பண்ணியிருப்பான் அந்த ஸ்டேஷனுக்கு. இப்ப அண்ணாமலை விசாரிக்க கூடாதுன்னு ஒருத்தன் போன் பண்ணியிருப்பான். ஒரு மேல் அதிகாரி சொல்லுவாரு, ஏ விசாரிக்காதப்பா, கமிஷனர் கிட்ட, சேலம் கமிஷனர் கிட்ட சென்னையில இருந்து ஒரு மேல் அதிகாரி சொல்லுவாரு விசாரிக்காதப்பா. அப்போ சிஸ்டம் ராட் நம்பர் ஒன் ஆரம்பிச்சது. அப்ப இந்த மேல் அதிகாரி சேலத்துல இருக்க கமிஷனர் அந்த மேல் அதிகாரி கிட்ட வேற ஒரு வேலைக்கு அவர் போன் பண்ணுவாரு. நாங்க எவ்வளவு கேஸ் பார்த்தோம் இதெல்லாம் கேட்காதீங்கப்பா அவர் சொல்லுவார். கோயம்புத்தூர்ல அந்த இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் யார் இந்த ரிப்போர்ட் ஃபைல் பண்ணாங்களோ அவங்களுக்கு ஒரு போன் வரும், இப்படித்தான் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணணும், ஜக்கி பேர் எடுக்க கூடாதுன்ட்டு. அந்த மேல் அதிகாரி யார் இந்த இன்ஸ்பெக்டர் சொன்னாங்க அவருக்கு ஒரு போன் வரும். சோ மாத்தி மாத்தி நீங்க சிஸ்டத்தை வந்து அப்படியே லோடா மாதிரி அடிச்சிட்டு இருக்கீங்க. என்ன டேய் பைத்தியக்காரங்களா? நான் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல தாக்கப்பட்டேன், கொடுமையான தாக்குதல் பாலாஜி. சிறையில தாக்கப்பட்டேன். செந்தில்குமார்ன்ட்டு என்ன தாக்குனாரு, இருபது பேரோட தாக்குனாரு. திருப்பியும் ஒரு அஞ்சு நாள் கழிச்சு தாக்குனாரு. பயங்கரமான ஒரு ஹியூமிலேஷன், பயங்கரமான பெயின். நான் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு நியாயம் கிடைக்கல. சரி, அந்த ஆள் இபிஎஸ் ஓட அடியாளு ஸ்டாலின் நியாயம் கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா கலைஞரை பத்தி அப்ப எழுதினாரு பேஸ்புக்ல. இன்னைக்கு வரைக்கும் நான் செத்து போயிருந்தா கலை ஸ்டாலின் வந்து என் வைஃப் போன் பண்ணிருப்பார். நான் இறந்து போயிருப்பேன் வச்சுக்கோங்க, ஸ்டாலின் வைஃப் போன் பண்ணிருப்பார். வாய்ப்பு இருக்கு. ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் ஸ்டேட்ல இருந்து காம்பன்சேஷன் வந்திருக்கும்.
இப்போ உங்களை உங்க உங்களை தாக்குன அந்த செந்தில்குமார் இப்ப என்னவா இருக்காரு? போஸ்டிங்ல தான் இருக்காரா?
அவர் சூப்பரிண்டா இருக்காரு கோயம்புத்தூர் பிரிசன்ல. இன்னும் நிறைய கேஸ் குமிச்சிருச்சு. என்ன என்ன தாக்குனதுக்கு அப்புறம் இபிஎஸ் பீரியட்லயே நிறைய கேஸ் குமிச்சிருந்தது அந்த ஆள் மேல. ஸ்டாலின் ஆட்சி இன்னும் நிறைய கேஸ் குமிச்சிருச்சு. இன்னும் ஜாலியா இருக்காரு மனுஷன். நான் இன்னைக்கு கூட கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு அலைஞ்சிட்டு இருக்கேன். இப்போ ஸ்டேட் ஹியூமன் ரைட் கமிஷன் கோர்ட்ல போயிட்டு இருக்கேன்.
இன்னொரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது, அதாவது அதிகாரிகள் கையில அரசாங்கம் இருக்கு, அதிகாரிகள் சொல்றத ஸ்டாலின் கேட்கிறாரு அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
என்ன இது?
அதை நீங்க இருக்கக்கூடாது அப்படி.
சி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கக்கூடாது, வாய்ப்பு இல்லை. யார் சொன்ன பேச்சும் யாரும் கேட்க வேண்டாம். ஸ்டாலின் கையில அதிகாரிங்க இருக்க வேணாம், அதிகாரி கையில ஸ்டாலின் இருக்க வேணாம். அனைவருமே கான்ஸ்டிடியூஷனுக்கு வேலை செய்யட்டும், சட்டத்துக்கு உடன்பட்டு வேலை செய்யட்டும். ஸ்டாலின் ஒரு விஷயத்தை தப்பா சொல்லிட்டாருன்னா அதிகாரிங்க கேட்க வேணாம்.
ஒரு மந்திரி கே நேருவோ இல்ல துரைமுருகனோ யாரோ மந்திரி போன் பண்ணிட்டு இது மாதிரி செய்யான்ட்டு கேட்க வேணாம். சட்டம் என்ன சொல்லுது அது செய்யுங்க, போதும். சட்டத்து பிரகாரம் நடந்துக்கணும்னா பிரஷர் இருக்கக்கூடாது எந்த சைட்ல இருந்தும். அந்த பிரஷர் இல்லாம இருந்ததுன்னா நியாயம் நீடிக்கும், தவறு நடக்காது. நம்ம உத்தரப்பிரதேச மாதிரி ஒப்பிட்டு பேச தேவையில்லைங்க. பாஜக கூட ஒப்பிட்டு பேச தேவையில்லை. பாஜக ஸ்டேட்ல அப்படி நடந்து இப்படி நடந்து பேச தேவையில்லை. தமிழ்நாடுக்கு முன் தமிழ்நாடு எங்கேயோ இருக்க வேண்டிய இடம் ஏன் இல்லை? ஏன் கேஸ்ட் கிரைம் ஜாதி கொடூரம் நடக்கும் போது போலீஸ்னால ஆக்ட் பண்ண முடியல? சேலத்துல ஒரு ஏழு கடை எரியுது தீவெட்டிப்பட்டியில. ஒருத்தன் சொல்றான், ஆண்ட பரம்பரையிலிருந்து ஒருத்தன் சொல்றான் கோயிலுக்குள்ள வராதங்கிறான். கோயிலுக்குள்ள வர விடாம அங்க பிக்சர் ஏற்படுது, சண்டாவது தகராறாவது அடிதடியாவது, ஏழு கடை எரியப்படுது. காலனின்னு சொல்லுவாங்கல்ல, எனக்கு அந்த காலனி வார்த்தையில எனக்கு உடன்பாடு இல்லை. பட் அங்க பூந்து போலீஸ் போட்டு அடிக்குது பெண்களை. யார் அடி வாங்கியிருக்காங்களோ அவங்களே போயிட்டு தாக்குது திரும்பவும். ஆனா யார் அந்த கோயிலுக்குள்ள வரக்கூடாது சொன்னானோ அவன் அரெஸ்ட் பண்ணல. எவ்வளவு வீரமான போலீஸ் பாத்தீங்களா? இந்த வீரமான போலீஸ் வச்சுதான் என்ன பண்றதுதான் பெரிய கேள்வியா இருக்கு. அவன் ஏன் அப்படி நடந்துக்கிறான்? ஒரு ஜான் ஒரு ஜான் கீழே வச்சு எரிங்கிறான் ஒரு அருந்ததியரோட பிணத்தை. ஒரு ஜான் கீழே வச்சு எரி, ஆஹா எங்க லெவல்ல இறக்க கூடாதுன்றான். புடிச்சு உள்ள தள்ளுறது விட்டுட்டு கெஞ்சிட்டு இருக்காங்க போலீஸ்காரங்க, ஆர்டிஓ எல்லாம், ஐயா விடுங்க ஐயா விடுங்க ஐயாங்கிறாங்க. இதுதான் பீஸ் மீட்டிங், இதுக்கு பேர் பீஸ் மீட்டிங் வச்சிருக்காங்க. சட்டம் தன்னோட கடமை செஞ்சா நல்லா இருக்கும். சட்டம் தன்னோட கடமை செய்யறதுக்கு சூழல் உருவாக்கணும், அதுதான் அரசாங்கத்தோட வேலை. அந்த சூழல் உருவாக்குனதுக்கு அப்புறம் அரசாங்கம் ஒபிஷியல்ஸ் கிட்ட கேள்வி கேட்கலாம், சட்டையை பிடிக்கலாம். ஆனா இங்க எல்லாம் தலைக்கிலேயா இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட ஹெல்ப் கேட்டுக்குவாரு, இவர் இவர்கிட்ட ஹெல்ப் கேட்டுக்குவாரு. லூட்டி அடிக்கிறதுக்காக ஒரு ஒருத்தர் ஒருத்தர் சொரிஞ்சுக்குவாங்க. ஒரு பர்சன்ட் பாப்புலேஷன் வந்து டோட்டலா ஒரு பர்சன்ட் பாப்புலேஷன் ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிங்க தமிழ்நாட்டுல. சாங்ஷன் டிஸ்டன்ஸ் வந்து பதினஞ்சு லட்சம் பேர், அதுல ஒன்பது லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்க. அதுல இந்த டிரைவர், கண்டக்டர் இதெல்லாம் சைட்ல வச்சிருக்காங்க. அது இன்க்ளூடடா எனக்கு தெரியல, அது ஆக்சுவலி அது கார்பரேஷன்ல வரும்னு நினைக்கிறேன். பட் அதை நம்ம செக் பண்ணோம். பட் அதிகாரத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சில பேர் தான் இருப்பாங்க. நம்ம இன்ஸ்பெக்டர்ல இருந்து அதிகாரத்துல இருக்காங்க வச்சுக்கலாம். ஏன்னா இன்ஸ்பெக்டர் எஸ் ஒரு எஸ்ஐ வந்து எஃப்ஐஆர் எழுதலாம், ஒருத்தரோட லைஃப் அண்ட் லிபர்ட்டியை நிர்ணயிக்கலாம். அப்ப இந்த ஒரு லட்சம் பேரு ஒரு ரெண்டு லட்சம் பேர் வந்து ஒழுங்கா இருந்தாங்கன்னா இந்த நாட்டு நல்லா இருக்கும். சரி, நாங்க பத்தலைன்னா இன்னும் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேர் சேர்த்திக்கோங்க.
இல்ல எங்களுக்கு ஃபோர்ஸ் பத்தல, எங்களால வேலை ப்ரெஷர் பயங்கரமா இருக்கு, டக் டக்குன்னு முடிக்கிற மாதிரி இருக்கு, அதனால தான் இந்த அடிதடியா யூஸ் பண்ணியிருக்கோம்னா இந்த எக்ஸ்கியூஸ் இல்லை. கேளு, தொடர்ந்து கேளு, ஃபில் பண்ணுங்க, பொசிஷன்ஸை ஃபில் பண்ணுங்க, சயின்டிபிக் அப்ரோச் வரட்டும் இன்வெஸ்டிகேஷன்ல. ஃபோர்ஸை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ஃபோர்ஸ் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க ஒட்டு மொத்தமா. அண்ட் அண்ட் ஒரு விதத்துல இந்தியாவை பார்க்கும்போது தமிழ்நாடு மேல பெருமையா இருக்கு. அட்லீஸ்ட் இங்க பன்னெண்டு மணி நேரத்துல அரெஸ்ட் ஆயிட்டாங்க இறந்ததுக்கு. டிஎஸ்பி அரெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கு இன்னும், அதுக்குள்ள சிபிஐக்கு மாத்தி விட்டாரு. டிஎஸ்பி அரெஸ்ட் பண்ணி சிபிஐக்கு மாத்திருந்தா நல்லா இருந்திருக்கும், அந்த ஒரு வருத்தம் இருக்கு. நிக்கிதா விசாரிக்க வேண்டியது இருக்கு, சிபிஐ பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனா சிபிஐ மேல பெரிய நம்பிக்கை இல்லை, அது ஒரு தெரியல, பார்க்கலாம், வெயிட் பண்ணுவோம். ஒரு பொள்ளாச்சி கேஸ்ல ஒரு ஒழுங்கா கன்விக்ஷன் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. பட் நிறைய விஷயம் நம்மளுக்கு வெளியே தெரியாம இருக்கு. அந்த செகண்ட் லிங்க்வே வெளியே வரல. அந்த பசங்களோடயா இருந்திருக்கும் பொள்ளாச்சி கேஸ்ல, அந்த பசங்களுக்குள்ளேயா நின்னு போச்சு அது.
ஆமா, அதிகார மையத்தினுடைய சப்போர்ட் இல்லாம பசங்க எப்படி ரியாக்ட் பண்ணிருக்க முடியும் அப்படின்ற பல கேள்விகளும் அதுல இருக்கு.
அவ்வளோ பெரிய ஒரு இவ்வளோ நாள் நின்று போயிட்டு. பட் எனிவே எனிவே இருக்கிறத வச்சு தான் நம்ம பேசி ஆகணும். சிபிஐக்கு போயிருக்கு, பார்ப்போம். பட் கஸ்டோடியல் டார்ச்சருக்கு, ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷனுக்கு, ரொம்ப கரப்ஷனுக்கு எதிர்த்து ரொம்ப டைட்டான ஒரு சிஸ்டம் எதிர்பார்த்தேனா கண்டிப்பா ஸ்டாலின் வரும்போது புதுசா ஒரு மாற்றம் கொண்டு வருவாரு. ஏன்னா அவர் சொன்னாரு, சட்டம் தன்னோட கடமையை செய்யும், யாரும் பார பாரம்பட்சம் பார்க்காம செய்யும்னாரு. அந்த மாதிரி நடந்ததா நடக்கல. அதுக்குன்ட்டு இல்ல டிஎம்கே சுத்தமா சரியில்லை, அப்படி சரியில்லை, அரசாங்கம் சரியில்லை அப்படிலாம் சொல்றதுக்கு இல்லை. சுத்தமா சரியில்லை சொல்றதுக்கு இல்லை. இந்தியன் கான்டெக்ட்ல நம்ம எவ்வளவு பரவாயில்ல,
எடப்பாடி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறார்ல, சாரி என்ன இது கேட்கறது கூச்சமா இல்லையா, இதுக்கு நீங்க தானே பொறுப்பேற்கணும்.
எவ்வளவு. ஆமா, சாரி கேட்டு தான் ஆகணும். இதுல என்ன கூச்சம் இருக்கு? எடப்பாடி என்கிட்டே சாரி கேட்கணும். அந்த ஆளுக்கு என்ன பேச தகுதி இருக்கு? எடப்பாடிக்கு என்ன பேச தகுதி இருக்கு? ஏன் சாரி கேட்க மாட்டியா? கேட்டா என்னவா? எடப்பாடியே உள்ள போய் அந்த ஆளுக்கே வந்து அந்த செந்தில்குமார் கூட உட்கார வைக்கணும். பிஜேபி கூட எவன் போயிட்டாலும் அவன் பத்தி எல்லாம் பேச இல்லைங்க. பிஜேபி கூட போயிட்டு இல்லை, அவ்வளவுதான், முடிஞ்சது கதை, ஜோலி முடிஞ்சது.
இன்னொரு பக்கம் அந்த காவல்துறை சார்ந்த அந்த குடும்பங்கள்லாம் வந்து அவங்க வந்து புலம்புற காட்சிகள்லாம் பார்த்தோம் இல்லையா, அதை அதை எப்படி எப்படி எடுத்துக்கிறது அதை?
அதெல்லாம் எப்படியும் எடுத்துக்க தேவையில்லைங்க, அது சும்மா. அது
இல்ல உயரதிகாரிகள் சொல்றாங்க, உயரதிகாரிகள் சொல்றதுல கேட்டு செஞ்ச எங்க எங்களுடைய கணவங்கள்லாம் ஏன் வந்து கஷ்டப்படணும்?
ஆமா, உயர் அதிகாரி போவான் உள்ள, உயர் அதிகாரி உள்ள போகணும், அதுல மாற்றம் இல்லை எனக்கு. உன் புருஷனும் உள்ள போகணும். உன் புருஷன் உள்ள போவான் எப்படி இருக்கும்? உயர் அதிகாரி மட்டும் உள்ள போயிடுவானா? உன் புருஷன் வெளியே திருப்பி சுத்திட்டு திருப்பி ஒரு அதிகாரி சொன்னானா திருப்பி அடிப்பானா? என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கு.
உன் புருஷன் உள்ள போகத்தான் தீரணும், உயர் அதிகாரி உள்ள போகணும், அதுல மாற்றம் இல்லை. பட் எங்களுக்கு நியாயம் வேணும்னா நியாயம் தான், நியாயம் இதுதான் நியாயம். நீ தாக்கி இருக்க, ஒரு இளைஞர் இறந்து போயிருக்காரு, அது மர்டர், அது அது உன் மேலேயும் படும் படம். நீ மர்டர்ல நீ இருந்திருக்க, அவ்வளவுதான், சிம்பிள் அஸ் that. நான் ஒரு குரல் கொடுத்தேன். கருமந்துறையில ஒரு யங்ஸ்டரை ஒரு தண்ணி அடிச்சுட்டு ரகலை பண்ணிட்டு இருந்தா தள்ளி விட்டாரு, ஒரு ஸ்பெஷல் எஸ்ஐ தள்ளி விட்டாரு, அவன் இறந்து போயிட்டான். அவர் அரெஸ்ட் பண்ணாங்க. நான் அது குரல் கொடுத்தேன், இல்ல தப்புன்ட்டு. வீடியோ எவிடன்ஸ் இருக்கு, தள்ளி தான் விட்டாரு. ஏன்னா அவன் அவ்வளவு ரகலை பண்ணிட்டு இருந்தான். அவன் போய் உளுந்து செத்து போயிட்டான். அது இவன் மேல ஃபால்ட் சொல்ல முடியாது. I will support that, I support him. இது இல்லைங்க, தெரிஞ்சு ரெண்டு நாளா ஊரை சுத்த வச்சுட்டு அடிச்சுக்கினேன், டொம் டொம்னு அடிச்சிட்டு இருக்கேன். அறிவில்லை உனக்கு? மேலதிகாரி சொன்னா பீ தின்னுவியா? இல்ல மேலதிகாரி சொன்னா பீ தின்னுவியா நீ? அறிவில்லை உனக்கு? ஐயா விசாரிச்சிட்டோம் சொல்லு ஐயா, அவ்வளவுதான் உண்மை சொல்லிட்டு போக வேண்டியதானே. அவங்க அவங்க நோண்டி நோண்டி எடுப்பேன்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் சுத்தமா ஏத்துக்க முடியாது. அது அந்த பொம்பளை வாட்டுக்கு ஏதோ ஒன்று கட்டிட்டு போகுது. அவங்க பத்து பேர் குடும்பம் வந்து சத்தம் போடும், அதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது.
இது டிஎம்கேனுடைய ஆட்சியினுடைய தொடக்கத்திலிருந்து, அதாவது கள்ளக்குறிச்சி மாணவி விவகாரம், அதில் நடந்த கலவரம், அதன் பிறகு கள்ளச்சாராய விவகாரம், அதன் பிறகு லாக்அப் டெத்ஸ், இதெல்லாம் பார்க்கிற போது ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை, இதெல்லாம் இந்த மாதிரியான சம்பவங்கள் அதிகாரிகளினுடைய வரம்புக்குள்ள வருது. இந்த அதிகாரிகளினுடைய பேச்ச ஸ்டாலின் கேட்கனுடைய விளைவு தான் இப்படியான அதிகாரிகள் மதிக்கிறது இல்ல ஸ்டாலினை அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல, அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
See Mister Stalin, the political இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு பொருளை கலப்பிட்டெல்லாம் தப்பிச்சிட முடியாது. அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு. நீங்க எலெக்ஷன்ல வந்து தெரிஞ்சு நின்று இருக்கீங்க, எலெக்ஷன் ஜெயிச்சிருக்கீங்க, மக்கள் ரெப்ரஸன்டேட்டிவா இருக்கீங்க. உங்களை சாரி கேட்க வச்சிருக்காங்களே இந்த அதிகாரிங்க, சஸ்பெண்ட் பண்ணி உள்ள தள்ளுங்க. யார் வேணாம்னு சொன்னாங்க உங்களை? அதிகாரிங்க தன்னோட கடமை செய்யலைன்னா தூக்கி விடு, வெளியே தூக்கி போடு. எக்ஸாம்ஸ் நடத்துங்க, இன்னும் நிறைய பேரை சேர்த்துங்க எக்ஸாம்ஸ்ல. பப்ளிக் வேலையை யாரும் வேலைக்கு இல்லாத இருக்காங்க, நிறைய பேர் வேலை தேடிட்டு இருக்காங்க, சேர்த்தி விடுங்க. ஃபோர்ஸை ராபஸ்ட் ஆக்குங்க. ஒருத்தன் இல்லைன்னா இன்னொருத்தன் வருவான். இப்ப கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா அண்ணாமலை மேல கேஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க. சங்கியா இருக்கா அப்படி கமிஷனர். உங்களுக்கு தெரியாதா மிஸ்டர் ஸ்டாலின் சங்கியா இருக்காருன்ட்டு? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? நீங்க தப்பிக்க முடியாது சார். நீங்க சும்மா இப்படி இப்படி சொல்லிட்டு அப்படி இப்படி தப்பிக்க முடியாது. நீங்களும் பொறுப்புல இருப்பீங்க, உங்களையும் கேள்வி கேட்கப்படும், அதிகாரிங்களையும் கேள்வி கேட்கப்படும். அவன் கேட்கல, நான் சொன்ன பேச்சு கேட்கல, சொன்ன பேச்சு கேட்கல, ரிசைன் பண்ணிடுங்க. C M streets chief minister resign பண்ணுங்க. என்ன பண்றது?
கண்ட்ரோல்ல கொண்டு வரது உங்க வேலை.
ஆனால் இன்னொரு பக்கம் அந்த அதிகாரிகளுடைய லாபி, கடந்த காலங்கள்ல தவறு செய்த ஆட்கள் இந்த ஆட்சியிலையும் வந்து தொடர்றாங்க, உயர் பொறுப்புகளுக்கு போறாங்க அப்படின்றப்ப நம்ம அந்த லாபியை எப்படி எடுத்துக்கிறது?
லாபி இல்லைங்க, நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்ல. இப்ப செந்தில்குமார் என்ன அடிச்சு தாக்குனாரு, கலைஞர் எனக்காக பேஸ்புக்ல எழுதுறாரு.
ம்.
சரி, இந்த ஆட்சியில ஆட்சி நியாயம் கிடைக்கும்னு பாக்குறேன் குறைஞ்சபட்சம். அந்த ஆளுக்கு எதுவுமே ஆகலையே. அதுக்கு லாபி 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 லாபின்னு என்ன பெரிய லாபிங்க? என்ன லாபி? பெரிய லாபி. ஒருத்தர் லஞ்சம் வாங்கி கொடுத்துருப்பான் ஒருத்தன், அவன் ஃபோன் பண்ணி சொல்லுவான், நான் லஞ்சம் வாங்கி கொடுத்தேன் உங்களுக்கு, கட்சிக்கு அது பண்ணல, கொஞ்சம் இது பண்ணி விடுங்கங்கவான். அதுல ஒரு ஒருத்தனும் சொரிஞ்சுக்கிறது தான். இதெல்லாம் இல்லை. இதை மீறி வாங்க, இதை மீறி வாங்க. மக்கள் ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த ஒரு வருஷத்துல கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு மிஸ்டர் ஸ்டாலின். ஏதோ சிஸ்டத்தை இன்பிளேஸ் கொண்டு வாங்க. ஸோ that இந்த இருபத்தஞ்சு ஃபிகர் கூட வரக்கூடாது தமிழ்நாட்டுல. இது நம்மளுக்கு பெருமையா இருக்கும், இதுதான் முக்கியமான பெருமையா இருக்கும். இந்த சுச்சுவேஷன் வந்து பொலிட்டிக்கலா ஏஐடிஎம்கேயோ பிஜேபியோ அவங்க எதுவும் கூடனா சுத்த தகுதியே இல்லை அவங்களுக்கு. இது பத்தில பேசுறதுக்கே தகுதி இல்லை, மூச்சு விடுறதுக்கு தகுதி இல்லை.
இப்ப எதிர்கட்சிகளுடைய தொடர் கேள்விகள், அவங்களுடைய போராட்டம் தான் இத இந்த அளவுக்கு போயிருக்கு.
எஸ், அப்போ ஒரு தகுதி வாங்கணும்னா தகுதி வாங்கணும்னா உங்க பத்தி பேச வேண்டியதா இருக்கும்.
நன்றி, நன்றி. நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு நன்றி.
நன்றி பாலாஜி, நன்றி நன்றி.